ஈனச் சொல்லாயினுமாக எரிதிரை வையம் முற்றும் ஏனத்துருவாய் இடந்த பிரான் இரும் கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்றெல்லா எவர்க்கும் ஞானப்பிரானையல்லாலில்லை நான் கண்ட நல்லதுவே என்று சாதிக்கின்றார் சுவாமி நம்மாழ்வார். ஞானப்பிரான் என்று ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற கோல வராகமூர்த்தியின் திருச்சாளக்கிராமம் அழகாக பிடரியுடன் அற்புதமான வராக முகத்துடன் அதில் அமைந்த அகன்ற வாயுடன் இரண்டு சக்கரங்களுடனும் ஒருபுறம் தெரிகின்ற பல் எயிறுகள், அதாவது பல் ஈறுகள் என்று சொல்லப்படுபவைகளானவற்றுடனும் அழகான அடையாளங்களுடனும் விளங்குகின்ற லக்ஷ்மி வராக மூர்த்தியின் திருச்சாளக்கிராமம். அனைவரும் சேவியுங்கள். எம்பெருமான் ஸ்ரீ வராகப்பிரானின் கடாட்சத்தையும் மகாலட்சுமியின் பரிபூர்ண கிருபையையும் பெற்று அனைவரும் அளவில்லா ஆனந்தங்களை பெற்று மகிழ்வோம். ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே.